மகா கந்த சஷ்டி விரதத்துக்காக இந்த முருகப்பெருமானை நான் குத்து விளக்கில் செஞ்சுருந்தேன். இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அது எப்படி செஞ்சேன் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். என்கிட்ட வந்து முருகனோட அந்த முகம் வந்து இல்லை, நான் அம்மனோட முகம் தான், அதாவது வரலட்சுமிக்கு அம்பாள் முகம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த முகத்தை தான் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கைகள் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வேலுக்காக வந்து அந்த குத்து விளக்கோட மேல் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு நான் வந்து வேலுக்காக எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அவங்களுக்கு வஸ்திரம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் வந்து ஜுவல்ஸ் எல்லாம் வேணும் இல்லைங்களா, ஜுவல்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த குத்து விளக்கோட மேல் பகுதியை எடுத்துட்டு இந்த மாதிரி முத் குத்து விளக்கோட மேல் பகுதியில் அதாவது ஸ்ட்ராங்காக கட்டிக்கணும். ஏன்னா சரிஞ்சிடக்கூடாது இல்லைங்களா. அந்த நம்ம கையெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணும்போது லூஸாக இருந்ததுன்னா கொஞ்சம் அப்படியே சரிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி சரியாமல் இருக்கிறதுக்காக டைட்டாக கட்டிட்டு அம்மனோட முகத்தில் மேலே அந்த கிரீடத்தை மறைக்கிற மாதிரி, ஏன்னா முருகன் வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்கணும்னா இந்த மாதிரி மேலே அந்த அரசன் அப்படின்னு அந்த மகுடம்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அது மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
வரலட்சுமி நோன்பு வந்துச்சு இல்லைங்களா, அப்போயே வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் வரலட்சுமி லக்ஷ்மி தேவியோட பக்கத்தில்
எக்ஸ்ட்ரா இன்னொரு தெய்வ சிலைகளையும் நான் செய்து வைப்பேன்.
நான் ஃபஸ்ட்டு இயர் வந்து சிவன் பார்வதி ஒரு வாட்டி பண்ணியிருந்தேன், ஒரு வாட்டி மீனாட்சி பண்ணியிருந்தேன். ஸோ ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொன்று நான் பண்ணி பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் முருகன் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு முருகனோட முகமே கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால் வரலட்சுமி அன்னைக்கு இந்த வருஷம் நான் விநாயகர் தான் வந்துட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்து இப்போ சஷ்டிக்கு கண்டிப்பாக முருகப்பெருமானை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளோட முகத்தை வச்சு நம்ம ரெடி பண்ணுவோம். ஏன்னா நம்மளுக்கு முருகனோட முகம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளோட முகத்தை வச்சு நான் ட்ரை பண்ணேன். ஆனால் உண்மையிலே சொல்லணும்னாங்க, அப்படியே வேல் எல்லாத்தையும் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கையில் அப்படியே வேல் கொடுத்தோன்னே பார்க்க அப்படியே அவ்வளோ அழகாக ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகன் மாதிரியே இருந்தார். அப்படியே மனசு ஒரு மாதிரி ரொம்ப சூப்பராக சந்தோஷமாயிடுச்சு. அதுவும் ஃபஸ்ட்டு நாள் சஷ்டி அன்னைக்கு இருந்த அந்த முகத்தை விட நம்ம
ஆறாவது நாள் அந்த சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு ஏழாவது நாள் அந்த திருக்கல்யாணம் முடிஞ்சு அப்படியே வந்துட்டு அவ்வளோ கலங்க முகத்தில் அவ்வளோ அழகாக இருந்தார். நான் வீடியோவில் நான் இணைக்கிறேன் பாருங்கள், இல்லாட்டி இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ போட்டிருக்கேன் சரிங்களா. டே ஒன் டே டூன்னு சொல்லிட்டு செவன் டேஸ்க்கும் போட்டிருக்கேன், போய் பாருங்களேன். அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. பிரிக்கவே மனசே இல்லை. ஆனால் எப்படினாலும் எடுத்து தானே ஆகணும். ஸோ அதனால் வந்துட்டு நான் இன்றைக்கி தான் வந்துட்டு எடுத்து வச்சேன். ஸோ உங்களுக்கு எப்படி செய்த அப்படின்றத நான் காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் அழகாக குட்டி அந்த மாதிரி முருகன் வருவார்.
இந்த சஷ்டி இந்த ஏழு நாளுங்க உண்மையிலே சொல்லணும்னா வீடு அவ்வளோ கோவில் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏழு நாள் விரதம் மன திருப்தியாக முடிஞ்சாச்சு. கண்டிப்பாக முருகப்பெருமான் என்னோட வேண்டுதலையும் நீங்கள் என்னென்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அந்த வேண்டுதலையும் கண்டிப்பாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையாக இருங்க. ஏன்னா நம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஆன்மீகத்தில் நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியம். முருகப்பெருமானை நம்புங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த குட்டி ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவணபவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.